God is prophet.
God is a prophet.
அவர் ஒரு தீர்க்கதரிசி.
He is a prophet.
எப்படிப்பட்ட தீர்க்கதரிசி?
What kind of prophet?
உன் தேவைகளை அறிந்த தீர்க்கதரிசி மாத்திரம் இல்ல, உன் தேவைகளை சரியான சமயத்திலே சந்திக்கிற வல்லமை உள்ள தீர்க்கதரிசி.
Not only he knows the need, all your needs, he is a powerful prophet who can meet all your needs at the right time.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
ஆகையினாலே தான் யோவான் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனத்திலே தம்முடைய சீஷர்களை பார்த்து கேட்டார், ஜனங்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு எங்கே ஆகாரத்தை கொள்ளலாம்?
That is why in John chapter six and verse five and six, he asked his disciples, all the people are coming over here. Where can we get bread for them?
அவன் சொல்றான், எங்க போய் கொள்றது?
They say, where can we get it?
இருநூறு பணத்துக்கு வாங்கினா கூட,
Even we get for two hundred pennies.
இருநூறு பணம் தான் வச்சுக்கோங்க, N ஆண்டவராய் இயேசுவுக்கே முப்பது வெள்ளி காசு தான் விலை.
So when you consider two hundred pennies, so it was only thirty silver pieces for Jesus even.
இருநூறு வெள்ளி பணம்னா இந்த மாதிரி ஏழு இயேசு விற்கணும்.
So if it was two hundred pe-, silver pieces, they have to, uh, sell Jesus.
இருநூறு பணம்னா கொஞ்சம் பணம் இல்லை, இயேசுவுக்கே முப்பது வெள்ளி காசுக்கு.
It was not a meager amount. So even for Jesus, it was only thirty silver pieces.
இருநூறு வெள்ளி காசுக்கு அப்பம் வாங்கணும்னா இத மாதிரி ஏழு இயேசு வித்தாதான் இவங்களுக்கு சாப்பாடு ஒரு வேளைக்கு வாங்க முடியும்.
Well, if you can sell Jesus seven times, you can get food for all the two hundred pennies.
அவ்வளவு பெரிய தேவை அங்க இருக்கு.
So there's a great need that is required there.
ஆனா கர்த்தருடைய வேதம் சொல்லுது, ஆறாம் வசனம் பாத்தீங்கன்னா, தாம் செய்ய
But the word of God says in verse six,
செய்ய போ அறிந்திருந்தும்.
போகிறதை ஐயாயிரம் பேர் உட்கார்ந்துருக்காங்க.
so five thousand people are gathered.
புருஷன் மட்டும் ஐயாயிரம் பேர்.
Only the men are five thousand there.
நம்மள மாதிரி ஒரு கிலோ அரிசி பங்கி பத்து பேர் திங்கிற மாதிரி இல்லை, ஒரு கிலோ ஒன்னா தின்றுவான்.
So it is not like, like how we cook for one kilogram and eat all the family, but they each person will eat one kilogram.
நம்மள மாதிரி ரெண்டு சப்பாத்தி இணுக்கி இணுக்கி தின்ற ஆளுங்க இல்லை.
It's not that how we eat two chapatis.
தேவனுடைய நாமத்துக்கு அவன் சரியா தின்றவன் ஐயா.
They are good, uh, gluttons.
ஐயாயிரம் புருஷனுக்கு சாப்பாடியா,
So they need food for five thousand men.
அதுவும் சாயங்காலம் வரைக்கும் பட்டினியா கிடக்குறான்.
And they are hungry all through the day.
அத்தனை பேருக்கும் தேவன் திருப்தி ஆகிறதுக்கு அவன் தேவையை அறிஞ்சு வச்சிருந்தாரு.
God knew his need to make them satisfied.
அந்த தேவையை சந்திப்பதற்கும் அறிஞ்சு வச்சிருந்தார்.
And God also knew to meet their needs.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க மத்தேயு சுவிசேஷத்தை வாசித்தீங்கன்னா பதினாலாம் அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஐந்தாம் வசனம் வரைக்கும் வாசித்தீங்கன்னா,
Why do I say all this? When you read the Gospel of Matthew, in chapter fourteen, from twenty-two to twenty-five,
அங்கே இயேசு சொன்ன அக்கறைக்கு போவோன்னு சொன்னார்.
Jesus said, let go to the shore.
வாசிங்க.
இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படி அவர்கள் துரிதப்படுத்தினார்.
ஆ ஆ ஆ
அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண
ஆ தனித்து ஜெபம் பண்ண மலை மேல உட்கார்ந்துருக்காரு, போட்டு கடல்ல போய்கிட்டு இருக்கு.
ஒரு மலையின் மேல் ஏறி.
No, he is seated on the mountain and the boat was on the sea.
இயேசு மலை மேல உட்கார்ந்துருக்காரு.
Jesus was on the mountain.
இங்க படகு வந்து போட்டு வந்து கடல்ல போயிட்டு இருக்கு.
Now boat was on the sea.
நடு கடலுக்கு போட்டு போயிடுச்சு.
So the ship was in the middle of the sea now.
நடு கடல்ல பயங்கரமான காத்தடிச்சது.
So now there was a great wind on all through the way.
படகு வந்து அலசடிப்படுது.
So this ship is being tossed in the waves.
இயேசு எங்க இருக்காரு?
Where is Jesus now?
தூரத்துல மலை மேல இருக்காரு.
He is far away on the mountain.
இது என்ன வேளை?
What is the time now?
Mid night, நடுராத்திரி.
It is a midnight. It is a very midnight.
இவங்க அலசடி படுறாங்க.
So they are very much in a trouble.
இவங்க கூப்பிட கூட இல்லைங்க, இயேசு கூப்பிட கூட இல்லை.
They, they never called even. They never called Jesus.
ஆனா நான் சொல்றேன், தன்னுடைய பிள்ளைகள் நடுக்கடலிலே அலசடி படுகிறதை ஆண்டவர் அறிந்து
But I tell you, having known that their children are in the middle of the sea being troubled, he was not seated on the mountain.
மலை மேலே உட்கார்ந்துக்கிட்டு இல்லை, வேகமாக கடலிலே நடந்து வந்து எல்லாவற்றையும் அமர்த்தி அக்கரை கொண்டு போய் சேர்த்தார்.
He came walking on the sea. And he, and he calmed everything and took them to the other shore.
அப்ப நான் சொல்லுவேன், இயேசு தீர்க்கதரிசி யார் தெரியுமா?
So I tell you, who is Jesus the prophet?
நீ படுகிற அலசடி படுகிறதை அவர் பார்க்கிறார்.
He knows all the troubles you are encountering and going through.
உன்னுடைய பிரச்சனை தெரியும்பா.
He knows your problem.
உன் பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கலாம், கடல்லையே மூழ்கி போற பிரச்சனை இருக்கலாம்.
Your problem might be any big. You might be about to drown in the sea, but he knows it.
ஆனா அவர் அறிவார். அவர் அறிவது மாத்திரமல்ல, அந்த பிரச்சனைக்கு முடிவு உண்டாக்குவார்.
He not only knows it, and he will also bring a solution to that.
Hallelujah.
Hallelujah.
Our prophet.
He is a prophet.
உன்னை மாத்திரம் இல்லப்பா, உன் தேவை, உன் பிரச்சனை, உன்னுடைய எவ்வளவு பெரிய காரியமா இருந்தால் உன்னுடைய பிரச்சனைகளை தேவன் அறிந்து அதை நிறைவேற்ற உண்மை உள்ளவர்.
Not only you, your needs, your problems, how great, great the things might be. God knows all your problems and He is able to fulfill everything.
நான் இயேசுவின் நாமத்திலே தாழ்மையாக சொல்லுவேன்.
In Jesus' name, I say very humble.